பிள்ளையை பெற்று வளர்த்தல் நற்றாயின் கடமை, சீலனாக்குதல் தந்தையின் கடமை, வாளெடுத்து வீசி வலிய யானையை கொன்று வருதல் அப்பிள்ளையின் கடமை என்று பாடினார் பொன்முடியார் என்னும் புலமை சான்ற தமிழ் வீரத்தாய். நால்வகை படையும் உருத்து நின்று போர் புரியும் செருக்களத்தில் ஆண் யானைகளை அடித்து வீழ்த்துதல் வீரத்துள் வீரமாக மதிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு போர்க்களத்தில் ஒரு வீரன் மதம் கொண்டு வீறிட்டு தன்னை தாக்க வந்த எதிரி நாட்டு யானையை குறிபார்த்து விட்டெறிந்தான் தன் வேலை. விட்டெறிந்த வேல் அந்த வெறி பிடித்த வேலத்தின் நடு நெற்றியை துளைத்தது. அடிபட்ட யானை சரிந்து வீழ்ந்தது. மறுகணமே அடுத்தொரு யானை அந்த வீரனை தாக்க வந்தது. ஆயுதம் இல்லை என்று அஞ்சவில்லை அவன். இன்னொரு வேல் கிடைத்தால் இந்த யானையையும் அடித்து வீழ்த்தி விடலாமே என்று இங்கும் அங்கும் வேலை தேடினான். அந்த நேரத்தில் எதிரி நாட்டு வீரன் ஒருவன் விட்டெறிந்த வேல் எங்கிருந்தோ வந்து அவன் மார்பில் பாய்ந்தது. மார்பில் தைத்த வேலை கண்டதும் தன் இடிமுழங்கும் குரலால் ஆர்ப்பரித்து ஆர்வத்தோடு அதை பற்றி இழுத்தான். வேலத்தை கொல்ல ஒரு வேல் கிடைத்ததே என்ற மகிழ்ச்சியோடு அதை பிடுங்கி யானையுடன் போரிட ஆயத்தமாகிறான் அந்த மாவீரன். குருதி பீரிட போர்க்களத்தில் வீரன் நகும் காட்சி நமக்கு வியப்பூட்டுகிறதல்லவா? பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்து மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப கருவிகளை கொண்டு ஆயிரக்கணக்கான திரைக்கலைஞர்களின் உழைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்ட திரைப்படத்தின் காட்சி இல்லை இது. இவ்வுலகுக்கே அறம் பொருள் இன்பம் தந்து இரண்டடியில் இப்பிரபஞ்சத்தை ஆளும் பிரபஞ்ச நாயகன் ஐயன் வள்ளுவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இரண்டடியில் காட்சிப்படுத்தி இருக்கிறான் இப்படிப்பட்ட ஒரு உன்னத காட்சியை. இதோ வள்ளுவன் சொன்ன அந்த குறள் என் குரலில் உங்களுக்காக. அதிகாரம் படைச்சருக்கு, குறள் எண் 774. கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும். சரி, இப்போதெல்லாம் நாம் எங்க போருக்கு போகிறோம்? வள்ளுவன் வாழ்ந்த காலத்தில் அப்படி நடந்திருக்கலாம். ஆனால் இப்போதெல்லாம் யானை இல்லை, சிறு பூனையை துன்புறுத்தினாலே பெரும் சட்ட சிக்கலாகிவிடும். வாழ்க்கை என்பது போர்க்களம், அதை வாழ்ந்துதான் பார்க்கணும் என்ற வரிகள் நாம் அனைவரும் கேள்விப்பட்டவைதான். எத்தனை எத்தனையோ வீரர்கள் நம்பிக்கை வேல் கொண்டு பிரச்சனைகளாக வரும் மதம் கொண்ட யானைகளை வீழ்த்தி சாதிக்கிறார்கள். வாருங்கள், நாமும் வாழ்க்கை போரில் வென்று சாதிப்போம்.